வணக்கம் மக்களே, நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த வார விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு ஏதுன்னு பார்த்தோம்னா ரெஸ்பான்ஸ் அதை விட எப்படி இருக்குன்னு பார்ப்போம். என்ன காரணம்னா சேல்ஸ் நல்லா சேல்ஸ் அதிகமாக இல்லைனாலும் ரெஸ்பான்ஸ் இருக்காது. இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறுகிற சந்தை. இன்னைக்கு ஆடுகள் வரத்து ஓரளவுக்கு நார்மலா தான் இருக்க மாட்டிருக்கு. நம்ம ஒரு ஏழரை மணிக்கு இடத்த வந்திருக்கோம். நேரில் வந்தாலும் ரெஸ்பான்ஸ் இருக்காது, பேச மாட்டாங்க. அதனால கொஞ்சம் லேட் ஆகி வந்திருக்கிறோம்.
Welcome to Tamil Singam channel.
காலை நேரத்துலயே ஆரம்பிச்சிடங்காட்டி மிஷின் எல்லாம் வாங்கிட்டு போயிருவாங்க. மேய்ச்சல் தரத்துல ஆடு. ஐயா, இது வீடு எடுத்துக்கலாமா?
அடுங்க.
என்ன விலை வருங்க? எல்லாம் ஜோடியா இருக்குங்களா குட்டியோட?
ஆ
அந்த செவல கலர் என்ன ரேட்டு வருங்க?
எவ்வளோ கலர் குட்டி ஆடு ஆறு ரூபா வரும்.
குட்டி ஆடுங்க வந்து ஆறு ரூபா. அது என்ன தலையீத்துங்களா?
தலையீத்து.
தலையீத்து. இதுங்க
இது தலையீத்தா
அதுவும் தலையீத்தா. இது என்ன ரேட் வருதுங்க ஆடு குட்டி?
ஏழு ரூபா வரும்.
ஏழு ரூபா வரும். சரி சரிங்க, சரி ஓகேங்க ஐயா. இது போக ஆடுகள்ல பெரிய லெவல்ல நிறைய வந்து போயிடுச்சாட்டு இருக்குது. வண்டிங்க எல்லாம் கம்மியா தான் இருக்கு. அதே கார்த்திகை மாசம்னா ரெஸ்பான்ஸ் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். ஐயா, இது வீடியோ எடுத்துக்கலாமா? ஆஹ் ரெண்டுமே கடாய்ங்களா? நல்லா திப்பு திப்புன்னு இருக்கு, கறி பிடிச்சதோட. என்ன விலைங்க அவரு?
முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுங்க.
ரெண்டும் சேர்ந்து. பல்லுங்க?
பத்து ரவுண்ட் பண்ணு.
ரெண்டு ரெண்டு பல்லு.
பாஞ்சு ரூபா சொல்லுங்க.
ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
அதுவும் கிடையாது. அதுக்கு
பதினேழு ஒண்ணு பாஞ்சு ஒண்ணு சொல்றாங்க. அதுக்குள்ள வேலை பேசிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அப்படியே நம்ம அந்தல போயிடலாம். பாய். வணக்கம்.
வாங்க வாங்க.
இன்னைக்கு வந்து விற்பனை எல்லாம் எப்படி போகுது?
பரவாயில்லை, நல்லா வியாபாரம், அருமையான வியாபாரம்.
ஆடுகள் வரத்தெல்லாம் எப்படி இருக்கு?
ஆ நிறைய வந்தது.
பார்த்தா அப்படி தெரியலையே.
எல்லாம் அப்படித்தான் இருக்குது. பூரா வாங்க, அவ்வளவுதான்.
எட்டு மணிக்கெல்லாம் சந்தை காலியான மாதிரி
எல்லாமே முடிஞ்சதுங்க. வாங்கினவங்க எல்லாம் முடிஞ்சாங்க, வியாபாரி முடிஞ்சாங்க.
வியாபாரி முடிஞ்சுட்டாங்க.
ஆமா
ஏன் விலை ரொம்ப மந்தமா போகுதா?
ஆமாங்க, எல்லாம் அப்படித்தான் இருக்குதுங்க.
கார்த்திகை மாசம் இது என்ன ரேட்ல வரும்?
இது பதினாலு ரூபா வருங்க, இது இருபத்தி ரெண்டு ரூபா வருங்க.
பதினாலு
நாட்டு கிடாய், நாட்டு கிடாய்
கண்டிப்பா சொல்லுங்க. இருபத்தி ரெண்டுங்களா?
இருபத்தி ரெண்டு ரூபா, பதினேழு ரூபா வரும் கேட்குறாங்க.
பதினேழு தான்.
ஆமாங்க, அது இன்னும் லெவல் இல்லைங்க. ஆ பாதியில் வியாபாரம் சுமார் தான்.
வியாபாரம் கார்த்திகை மாசம் கட்டி வர போவாரு.
ஆமா, மார்கழி மார்கழி தை மாசம் தான் ஜெயிக்குங்க.
மார்கழி தை மாசம் தான் அடிக்க ஆரம்பிக்கும்.
அப்படியே நம்பி நம்பி ஏமாந்துட்டு இருக்கிறோங்க நாங்க.
டெவலப் ஆனவங்க அப்படியே கம்மி ஆயிட்டு.
ஏ அடுத்துக்கிட்டே இருக்குது வியாபாரம்.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் என்ன கான்டாக்ட் பண்ற நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
சரி, ஏ இருக்குங்க. எண்பது பன்னெண்டு அறுபத்தஞ்சு பதினொன்னு ஐம்பத்தெட்டு, மங்களம் ராஜா.
சரி ஓகே.
ம், மங்கள ராஜா.
அப்படியே பாத்தீங்கன்னா வெள்ளாட்டு கடாய் ஒண்ணு வச்சிருக்காங்க. மோள கடாய் பாக்குறது நல்லா தான் இருக்கு. ஆனா இது வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ வேண்டாங்க, அப்புறம் பாருங்க அப்புறம் பாருங்க. அங்க ஒருத்தர் இருக்கிறாரு. போச்சு போச்சு. அண்ணா வணக்கம்.
என்ன வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து கார்த்திகை மாசத்துல விற்பனை எல்லாம் எப்படி போகுது சந்தையில?
விற்பனையெல்லாம் ஒண்ணும் சரியில்லை.
இல்ல ஏழரை எட்டு மணிக்கே பாத்தீங்கன்னா சந்தையை வெறிச்சோடி கிடக்குது. அப்படியே உள்ள போடுங்க, அமுத்தி விட்டு போடுங்க. சந்தையா வெறிச்சோட்டின மாதிரி கிடக்குது இன்னைக்கு.
சந்தை வியாபாரமே இல்லை. அப்புறம் விரிச்சு ஓடாத என்ன மட்டும் வரத்து கரெக்டா அளவா தான் இருந்தது, வியாபாரமே இல்லைங்க.
ஆடு வரத்து இன்னைக்கு எப்படி இருக்கு?
சோகம்ங்கிறதோ சோகம்.
அப்படியே அழுதுட்டே சரிண்ணா, இது வந்து என்ன ரேட்ல வரும்?
இது இருபத்தி ரெண்டு ரூபா சொல்றாங்க.
ரெண்டு குட்டி வருதுங்களா?
ஆமா
இந்த செம்மறியில் ரெண்டு குட்டி போடுறது பெரிய விஷயம்.
ஆமா ஆமா, கண்டிப்பா ரெண்டு குட்டி போட்டு கிடாய் வேணும், பிறகு வேணும்.
ஒரு குட்டி தான் போடும்.
ம்
என்ன விலை சொல்றாங்க?
இருபத்தி மூணாயிரம்.
ஆ
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
அங்க இன்னைக்கு ஒரு அஞ்சாறு தான் கொண்டு வந்தது.
விற்பனையெல்லாம் பரவாயில்லைங்களா?
ஏய்
விற்பனையெல்லாம் பரவாயில்லைங்களா?
ஏய் பரவாயில்ல, சுமாரா தான் வித்துது, எல்லாம் அப்படியே நிக்குது.
அது நிக்குதுங்களா? அது உங்களுதானா?
ஆமா ஆமா.
பெருங்கடாய் என்ன ரேட்னா வருது இது?
ம் இது பாஞ்சு ரூபாய் வருதுங்க.
அஞ்சு ரூபா.
ம்
வெள்ளை எத்தனை வருதுங்க? கருப்பு எத்தனை?
வெள்ளை பாஞ்சு ரூபா வருது, கருப்பு பதினோரு ரூபா வருதுங்க. ஆமாங்க,
எத்தனை பல் தரத்துல இருக்கு ரெண்டு?
ரெண்டு மூணு பல்லு இல்லைங்க.
பல் போடல.
இது இப்ப அதை விட்டு ஏய்
சரி ஓகே. நான் இந்த மாதிரி ஆடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஏய்
அப்படியே நம்பர் மட்டும் சொல்லிருங்க.
double nine four three one eight one six double two. ம்.
சரி ஓகே.
கோழி நம்பர், கோழி நம்பர்.
கோழி நம்பரா? சுமாருதான். ஐயா இதெல்லாம் என்ன விலை வருங்க ஐயா? செம்புலி
என்ன செம்பிளிங்களா?
செம்புலி என்ன விலை வருங்க?
நாப் நாற்பது ரூபா சொன்னாங்க.
மூணும் சேர்ந்துங்களா?
ஆமாங்க.
எத்தனை பல் தரத்துல ஐயா இருக்கு மூணுமே?
நாலு பல்லு, நாலு பல்லு ஒன்று பல்லு முறிக்கலைங்க.
நாலு பல் தரத்துல. நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆ வளர்த்தி வளர்த்து இல்லைங்க, வியாபாரி.
வியாபாரியா? வியாபாரி.
ஆ
அந்த மாதிரி செம்பரிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ
உங்க நம்பருக்கு தர முடியுமா? இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஆ நம்பர் நம்பர் சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம், சந்தைக்கே வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகே. இன்னைக்கு விற்பனையில எப்படி போகுதுங்க?
இன்னைக்கெல்லாம் விற்பனை சுமாராக தான் போகுது.
சுமாரா தான் போகுது.
ஆ இன்னைக்கு ஒரு நான் அஞ்சு ரூபாய் கொண்டு வந்து ரெண்டை கொடுத்துட்டோம்.
எத்தனை உருப்படி கொண்டாந்துட்டீங்க? இன்னும் மூணு நிக்குது.
ஆ.
சரி ஓகேங்க.
சரிங்க.
கார்த்திகை மாசம் விற்பனை ரொம்ப மந்தமா போகுது. அதனால ரெஸ்பான்ஸ் சரியா இல்லை. அப்படியே காமிச்சிட்டு போயிடுவோம். அந்த அக்கா நார்மலாவே பேசாது. பதினேழு கேட்டிருக்காங்க. அக்கா இன்னைக்கு இன்னைக்கு விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க? அருமையா. கார்த்திகை மாசம் களை கட்டுது அப்படிங்கிறீங்களா? சரி, வியாபாரத்துல எல்லாமே அதே மாதிரி புலம்புறாங்க. ஏழரை எட்டு மணிக்கெல்லாம் சந்தையே வெறிச்சோடி கிடக்குது.
நிறைய ஆளுங்க வந்து ஒண்ணுமே இல்லை, வியாபாரம் இல்லை.
சரிங்க, நல்லா ஓரளவு பெருசா தரமா இருக்கிற ஆளுங்க மட்டும் அப்படியே வீடியோ போகலாம். நல்லா செம்பரி பூராமே செம்பரி அப்படின்னு இருக்கு. ஏன் இது வீடியோ எடுத்துக்கலாமா? குரம்பா என்ன விலை வருங்க? ரெண்டும் சேர்ந்து பத்தாயிரம் ரூபா வருங்களா? எத்தனை மாசம் குட்டி இருக்கு?
ஒரு ஆறு மாதத்து குட்டி.
ஆறு மாசம் குட்டி. எத்தனை ரூபா மட்டும் கேட்டு இருக்கிறாங்க?
எட்டாயிரம் வரைக்கும் கேட்டேன்.
எட்டாயிரம் ரூபா மட்டும் போடுறேன்.
ஆ
சரி சரி சரி, ஓகே.
சரி.
அவரை காமிச்சிருந்தா அவர் யாரு?
அவர் தான் ஓனர்.
ஓனர். ஓ, இந்த கம்பெனி அதிபர் அவர் தான்.
ஆமாம்.
சரி, ஓகே.
சரி.
எல்லாமே வாங்கி கட்டிட்டாங்க. வடா சைஸ் கடை நிக்குது. ரெண்டு மூணு எங்க இருக்கிற அப்படி கடாய்க்காரர் அங்க இருக்கிற அப்படின்னா கோல கடாயி நல்ல படா சைஸ் இருக்கிற கடாயி ஜம்முன்னு இருக்கு. அதே மாதிரி அந்த கிட்டத்தட்ட பெரிய தரத்துல இருக்கிற கடாயில ஒரு ஏழு பேர்படி எல்லாம் கட்டிட்டாங்க. செந்திரிலே செம சைஸ்ல ஒண்ணு இருக்குப்பா. இல்ல கிட்டத்தட்ட மூணு அடி ஹைட் ஏற்பாடு இருக்கு. ஆ வணக்கம். அண்ணன் எடுத்துக்கீங்க, வேற யாரும் எடுக்காதீங்க அப்படிங்கிறீங்களா? எல்லாம் நீங்க யாரும் வியாபாரத்துக்கு பேசுற கண்டிஷன்லயே யாரும் இல்ல. சரி ஓகேம்மா, அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். வாழ்க்கையை வெறுத்துட்டாங்களா? ஆஹ் இது வந்து எடப்பாடியில இருந்து வர்ற சேலம் கருப்பு ஆடுகள், அது போக செம்மறி ஆடுகள், இது பூரா எடப்பாடியில தான். இன்னைக்கு வந்து வியாபாரம் ரொம்ப மந்தமா போறங்காட்டி பேசுற கண்டிஷன்ல யாரும் இல்லை. அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். பிக் கோட் கருப்பு கடை சோடியா வச்சிருக்காங்க ரெண்டு.
அண்ணா வணக்கம். என்ன புசு புசுன்னு இருக்குது பூரா?
புசு புசுன்னு முடி.
குட்டி.
வை.
என்ன ரேட் வருதுங்க இது?
எது இதா?
கடாக்குட்டி.
முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்றேன்.
கடாயா பிறவையா?
கடாய்.
நான் முடி இருந்தாட்டி எதுவும் தெரிய மாட்டேங்குது.
கடாய் அடியில குமிச்சு பாரு,
அடியில கை விட்டு தான் பார்க்கணும்.
அடியில குமிச்சு பாரு.
கடாக்குட்டி.
ஆமா.
வந்து விலை கேட்கறாங்க முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்றாரு. முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்றாங்க. நல்ல கிராக்கியா இருந்தா விக்கு. என்னோட நோட்டு ஒரு இருபத்தஞ்சு இருபத்தேழு கேட்கறேன். சுத்தமா பெரிய நாற்பது கிலோ முடியுது. நாற்பது கிலோ நீங்க எட்டு வேண்டி சொல்றாரு. காலேஜ் முப்பத்தி ரெண்டாயிரம் கணக்கு போட்டு சொல்றாரு. ஆனா வந்து கறிக்கடை சீசனா இருந்தா இப்ப நல்லா பொங்கல் சீசன் வருதுன்னு வச்சுக்கோங்க. நிறைய மினி நிறைய மினி பொங்கல்
ஆ பேசு பேசு.
சொல்லுங்க.
பொங்க கிராக்கியா இருந்து நல்ல பொங்க பொடியா இருந்ததுன்னா சர்வசாரம் முப்பத்தஞ்சாயிரத்துக்கு போடலாம். ஆனா இந்த கிடாய் வந்து சொல்ற முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்றாரு. நம்ம நோட்டம் வந்து இருபத்தஞ்சு இருபத்தேழு தான். நீங்க கூறு கட்டி பாருங்க, நாற்பது ஊர் போடுங்க. நாற்பது ஊர் போட்டு கூறு அறுநூறு ரூபா கூறு கொடுங்க, இருபத்தி நாலாயிரம் ஆச்சு. தோலை இந்த தோல் ஆயிரம் ரூபாய்க்கு போகுங்க. இது வந்து ஜமுனா பெரிய கிர்ரு மேச்சேரி தலைச்சேரி ஆட் டைப் சேர்ந்தது.
சரி.
நம்ம பக்கத்துக்கெல்லாம் புதுசு. அந்த பக்கம் இருந்தா கறி நல்லா பருத்தி பஞ்சாட்டம் இருக்கு, நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. நோட்டம் நல்ல நோட்டம். இப்ப கொஞ்சம் வந்து சம்பள சீசனா போச்சு. கிராக் சீசனா இருந்தா ஜம்முன்னு விற்குங்க.
கார்த்திகை மார்கழி இந்த ரெண்டு மாசமே கொஞ்சம் டல்லா தான் போகும்.
நல்லா தான் நல்லா தான் போகும். தை மாசிக்கு மேல நல்ல நோட்டமா இருக்கு. ம்
ஆடு நல்லா ப- தலையே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு.
தலையை இருக்கு. நல்லா சாது பாருங்க, மிரளியா சாது பாருங்க.
ஆனா இவ்வளவு பெரிய ஆடு வந்து பக்கத்துல யாரும் நெருங்க கூடாது.
ஆ பல்ல பாருங்க. ஏன் விடாது விடாது. ஆனா இது பாருங்க எவ்வளவு சாதுதான் இருக்க வரும். குழந்தையாட்டு இருக்கவங்க.
கை பழக்கம்.
ஆ குழந்தையாட்டு இருக்கு, நல்ல சாதுவு, நல்லா வால் சுத்த வெள்ளத்தோல்.
இப்ப நீங்க கேக்குற விலைக்கு அவர் தர மாட்டேங்கிறாரு.
ஆஹா அந்த விலைக்கு ஆகாதுங்க. இருபத்தஞ்சு இருபத்தேழுனா புடிச்சுக்கலாங்க, புடிச்சுக்கலாம்.
இருபத்தஞ்சு இருபத்தி ஏழுல பிடிக்கலாம்.
ஆமாங்க,
இந்த மாதிரி ஆடு இல்லைன்னா கான்டாக்ட் பண்ணலாம் இல்லையா?
கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க.
இந்த மாதிரி எத்தனை உருப்படிகள் கைவசம் வச்சிருப்பீங்க?
ஒரு பதினோரு ரூபாய் இருக்குதுங்க. இந்த டைப்ல ஒரு ஆறு, நாட்டுக்குட்டி ஒரு அஞ்சு, பதினொன்னு இருக்குதுங்க. ஆ ஆ தொண்ணூத்தி மூணுங்க அறுபத்தி ஒன்று நாற்பது இருபத்தேழு எண்பத்தொம்போதுங்க.
நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிடுங்க. பேர் என்ன?
பேர் சரவணன், வேலம்பாளையம்.
வேலப்பழம்.
ம் ஓகே, தேங்க்ஸ்ங்க, thanks.
சரி, ஓகே. ஆஹா, விற்பனை அமோகமா போயிட்டு இருக்குது. வணக்கம் வணக்கம். நீங்க எல்லாம் விற்பனை எப்படி இருக்குங்க?
இன்னைக்கு விற்பனை மந்தம்.
விற்பனை மந்தம்.
ஆமா, விற்பனை கேள்வியில் அப்படி
ஆடு வரத்தெல்லாம் கம்மியா தான் இருக்க மாட்டேங்குது.
வரத்து கம்மியாக கேள்வியும் இல்லை.
கேட்கறதுக்கு ஆள் இல்ல.
ஆமா, கேட்குற ஆள் இல்லை.
ஆனா இந்நேரத்துல பார்த்தோம்னா நிக்கிறதுக்கு இடம் இல்லாத அளவுக்கு இருக்கும். ஆனா இப்ப வந்து வெறிச்சோடி கிடக்கு சந்தையே.
ஆ ஆமாம்மா.
நீங்க எத்தனை உருப்படி இன்னைக்கு கொண்டாந்தீங்க?
நான் இன்னைக்கு பத்து கொண்டாந்தா ரெண்டு தான் வித்தோம். ஆமாம், ஆ எட்டு அப்படியே இருக்குது.
மீதி அப்படியே கைது சரி. எல்லாமே நீங்க கொண்டாந்ததா?
ஆமாம்மா.
சிரோகி எல்லாம் இருக்க மாட்டிருக்கு.
ஆ எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
சிரோகி, நாட்டு வெள்ளாடு எல்லாமே கடை. ஆஹ் இந்த மாதிரி கடை வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ காண பண்ணிக்கலாம்.
சரி, நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
தொண்ணூத்தொம்பது நாற்பது எழுபது நாற்பது பதிமூணு.
பேர் என்ன?
கன்னிசாமி. ஆ.
சரி, ஓகேண்ணா. மந்தமா போறது அப்படியே பாத்துட்டு போயிருக்கோம்.
இந்த சரௌண்டிங்ல இந்த இடத்துல நல்லா இருந்தாவே கேட்க மாட்டாங்க. ரொம்ப மோசமா இருந்தா கேட்கவே வேண்டாம். நம்மளுக்கே எடுக்கிறது ரொம்ப சங்கடமா இருக்குது. அப்படியே காமிச்சிட்டு போயிடுவோம். அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். எல்லாம் அப்படியே தேக்கமா நிக்குது. மாடு இன்னைக்கு விற்பனை இல்லை.
அந்த இது.
அப்படியே காமிச்சிருவோம். எல்லாமே குட்டியோட இருக்கிற ஆடுகள் ரெண்டு குட்டி மூணு குட்டி வரைக்கும் போல. குட்டியோட ஆடுகள்னா குன்னத்தூர் சந்தையில இந்த கடை போட்டு இருக்கிற இடத்துக்கு சரியா ரெஸ்பான்ஸ் இருக்காதுங்க. அதனால நம்ம அப்படியே காமிச்சு போயிடலாம். இது புறமே செம்பரிகள் இருக்கிற இடம். ஒட்டைபுரம் குட்டி குட்டி அடிக்கரிஞ்சு இந்த மாதிரி புறாமே இங்க விற்பனைக்கு வரும். எட்டயபுரம் குட்டிகள்லாம் அங்க இருக்குது. குட்டி குட்டி இருபது குட்டி பன்னெண்டு ரூபா தலா கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த பதிவை முடிச்சிருவோம். இந்த வாரம் விற்பனை அப்போ கார்த்திகை மாதத்தை முன்னிட்டு விற்பனை ரொம்ப மந்தமா போகுது. என்ன ஒன்றும் புரியல. அதனால அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிருக்கோம். ஓகே, மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.